இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான 10 டிப்ஸு பார்ப்போம். உருளைக்கிழங்கு வேக வச்ச தோலை கொண்டு கண்ணாடிங்களை தொடச்சா அது நல்லா பளபளப்பாக இருக்கும். இட்லிக்கு அரிசி ஊற வைக்கும்போது ஒரு பிடி அவல் சேர்த்து அரைச்சா இட்லி மெதுவாகவும் பூரி போல் புஸ்ஸுன்னு இருக்கும். மழைக்காலங்களில் உப்பு ஜாடியில் 2 பச்சை மிளகாயை போட்டு வச்சா உப்பு கசியாது. தீப்புண் மீது பெருங்காயத்தை அரைச்சி பூசுனா கொப்பளம் ஏற்படாது, எரிச்சலும் குறையும். கீரை சமைக்கும்போது ஒரு ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்தா சமைச்ச பிறகும் கீரை பச்சை நிறமாக நிறம் மாறாமல் இருக்கும். அகத்தி கீரை கொழுந்த ஒரு கைப்பிடி அளவு காலையில் சாப்பிட்டு வந்தால் வாய் புண்ணு, வாய் நாற்றம் மாறும். வெற்றிலையை பிழிஞ்சி சாறு எடுத்து தேன் கலந்து அருந்த இருமல் குணமாகும். அதிகாலையில் வெறும் வயிற்றில் வேப்பங்கொழுந்தை தின்று வர வயிற்றுக் கிருமிகள் ஒழியும். புளித்த மோரை குக்கரில் ஊற்றி மூடி வைத்துவிட்டு பின் காலையில் எடுத்து துலக்கினால் குக்கர் பளிச்சென்று இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முருங்கைக்கீரையுடன் எள் சேர்த்து தாளித்து உணவில் சேர்த்து கொண்டால் நீரிழிவு நோய் கட்டுப்படும். நன்றி, வணக்கம்.